எனக்கு வந்து உருவமில்லாத கடவுள்னு ஒன்று இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு உருவம் வேண்டிருக்கு. எதுக்குன்னா, நமக்கு என்ன விருப்பம்னா நம்முடைய மகிழ்வுக்கும் நெகிழ்வுக்கும் காரணமாகவும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு எது துணை நிற்கிறதோ அது கடவுளாக இருக்கட்டும். கம்பராமாயணம் மொதப்பாட்டு அதுதானே. தில்லையில் வந்து ஸ்கை மாதிரி சொல்கிறான், அது ஒன்றுமே இல்லைங்கிறான். அதே நேரத்தில் நடராஜரை சொல்கிறப்ப உருவங்கிறான். கூட்டு குடும்ப வாழ்க்கைங்கிற இதுகளும் மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி சந்தோஷமான விஷயங்களும் நியாயமாக நல்லா தான் இருந்தது. இன்றைக்கான சூழல் அப்படி இல்லை. சிலப்பதிகாரத்திலே கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் தனி குடித்தனம் தான் வச்சாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்திருந்தா ஒருவேளை மாதவி வீட்டுக்கு போயிருக்க மாட்டான்.
அப்பாவோட சித்தப்பா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. சித்தி காட்டுற அன்புக்கும் அத்தை காட்டுற அன்புக்கும் வித்தியாசமாக இருக்கும்.
இல்லை, இதெல்லாம் இழந்துட்டோம். இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முதல்ல இந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாத நல்ல விஷயத்துக்கு போயிடுச்சு. எப்படின்னா, கார் தர்றேன் கல்யாணம் பண்ணிக்கோ, வேலை தர்றேன் கல்யாணம், யார் ஆணையும் பண்ணையும் முடியாது, என்ன செய்வ அவங்க, நான் கல்யாணம் பண்ண முடியாது. இது இந்த மென்டாலிட்டிக்கு காரணம் என்னென்னா, எல்லாத்துக்கும் எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறதுனால.
ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அதிரடி கலெக்ஷன், சரவடி செலிப்ரேஷன், தி சென்னை சில்க்ஸின் தீபாவளி கொண்டாட்டம்.
ஒவ்வொரு கடவுள்களுக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குங்க. முருகனுக்கு வேல், சிவனுக்கு உடுக்கை, இப்படி ஒவ்வொரு ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வச்சிருக்க ஒரு பொருளாக இருக்கட்டும், அது ஒரு குறியீடாக இருக்குது. அந்த ஒவ்வொரு குறியீடும் ஒரு தத்துவத்தை சொல்லுது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு சாதாரண மனிதன் ஒரு தத்துவத்தையோ ஒரு விஷயத்தையோ எடுத்துட்டு வாழ்றதுன்னா எதை சொல்லலாம்?
அது இப்போ அவங்க அந்த குறியீடு நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது வேணும் கட்டாயமாக.
ம்.
இப்போ நீங்கள் பழனி போயிருந்தபோது அந்த தலபுராண பாடல் ஒன்று பார்த்தேன்.
சரி.
அந்த பாட்டில் அவன் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறான். எனக்கு வந்து உருவமில்லாத கடவுள்னு ஒன்று இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் எனக்கு உருவம் வேண்டிருக்கு. எதுக்குன்னா, நான் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணணும், நான் விபூதி அபிஷேகம் பண்ணணும், நான் வந்து கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வேணும்.
ம்.
அடிமுடியும் நடுவுமிலா அகன்ற பரம்பொருள் உளதென்று அறிந்திட்டாலும் கடிகமல் மென்மலர் பூசைக்கு உதவும் பாங்கு அதற்கு இல்லை யாதலால் கருத மாட்டேன்.
ம்.
என்ன அப்படின்னா, எனக்கு தெரியும் அதுக்கு தொடர்ச்சியும் முடிவும் இல்லாத ஒரு பரம்பொருள் இருக்குன்னு தெரியும்.
இருக்கு.
அதை வச்சு நான் என்ன செய்வேன்? எனக்கு என்ன வேண்டியிருக்கு, நான் பூஜை பண்ணுறதுக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் எனக்கு வந்து ஒரு உருவம் வேண்டியிருக்கு. அதனால் எனக்கு தடி ஊண்டி இப்போ கொடி பிடித்து இருக்கக்கூடிய முருகக் கடவுளே, நீ உன்னுடைய உருவம் எனக்கு வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் இந்த வழிபாட்டிலேயே உங்களுக்கு வந்து இந்த உருவம்னு ஒரு இது சொல்லுவோம், யார் சிவபெருமான. அதே மாதிரி அருவம்னு ஒன்று சொல்லுவோம், அரு உருவம்னு சொல்லுவோம். இப்போ இப்படி வருவோம். அருவம்னா என்னென்னா ஒன்றுமே இல்லாதது. அரு உருவம்னா என்னென்னா உருவம் இருக்குது, ஆனால் அது என்னன்னு இது தெளிவாக தெரியாது. தெளிவாக தெரியலைங்கிறப்ப லிங்கம். உருவம்தான், அதுக்கு முகம் கிடையாது, ஆனா பெண்ணான்னு தெரியாது. தில்லையில் வந்து ஸ்கை மாதிரி சொல்கிறான், அது ஒன்றுமே இல்லைங்கிறான். அதே நேரத்தில் நடராஜரை சொல்கிறப்ப உருவங்கிறான். இப்போ உருவம் இல்லாதது ஒரு நிலை, பாதி உருவமாக இருக்கிறது ஒரு நிலை, அப்புறம் உருவமே இல்லாத ஒன்றுலேருந்து உருவமில்லாத பாதியாக வந்து பிறகு கால் தூக்கி நடனமாடுகின்ற ஒரு நிலை. இந்த ரெண்டு மூணு வச்சுருக்கோம். எது வேணுமோ எடுத்து சாமியை கும்பிட்டு கிளம்பு, நீ எனக்கு அதான் பிடிக்குமா வச்சுக்கோ, இது பிடிக்குமா வச்சுக்கோ. இன்னொன்று, நம்ம இதுக்கெல்லாம் போராடிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. நமக்கு என்ன விருப்பம்னா நம்முடைய மகிழ்வுக்கும் நெகிழ்வுக்கும் காரணமாகவும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு எது துணை நிற்கிறதோ அது கடவுளாக இருக்கட்டும். கம்பராமாயண முதப்பாட்டு அதுதானே. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை நிறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கு சரண் நாங்களே. அங்கே ராமனையும் காணோம், ஒருத்தரையும் காணோம். யாரும் இந்த உலகத்தை உருவாக்கி நடத்தி அழிக்கிறானோ அவன் எவனாக இருந்தாலும் அவனை நான் வணங்குகிறேன். இதுக்கு மேலே ஒரு பாட்டை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இது வேணும். சிலப்பதிகாரத்தில் எந்த சாமியை பற்றியும் சொல்லலை. சிலப்பதிகாரம் இயற்கை. முதல்ல எடுத்தோடனே ஞாயிறு போற்றுதும், ஏன்னா அவன் பார்க்குற பொருள். திங்களை போற்றுதும் பார்க்குற பொருள், மாமலை போற்றுதும் உணர்கிற பொருள், இதுதான் கடவுளுங்கிறான். அதனால் அவன் பார்க்குற கே தொடுற பொருளை வந்து அவன் ஒத்துக்கிறான், இதுதான் வேணுங்கிறான். அதை பொருள் முதல்வாதம், கருத்து முதல்வாதம்ங்கிறான் இல்லையா? அதில் பொருள் முதல்வாதத்துக்கு வாதிகள் கருத்து முதல்வாதத்தை நம்ப மாட்டாங்க. நம்ப முடியலைன்னாலும் என்ன வேண்டியிருக்கு அப்படின்னா, இது இப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிற ஒரு விஷயம் வேண்டியிருக்கு, அது வேணும், அதுக்காகத்தான்.
ஏன் இப்போ உருவ வழிபாடு பற்றி பேசுனீங்க. இப்போ காலப்போக்கில் அப்படியே பின்னாடி வந்தோம்னா வள்ளலார் போன்றவங்க வந்து உருவ வழி- வழிபாடு வேணாங்கிற விஷயத்தை முன்வைக்கிறாங்களே ஐயா. இப்போ
இல்லை, அவர் முதல்ல ஒன்றும் சொல்லலையே. அவர் பாடாத முருகனா, அவர் பாடாத சிவபெருமானா, அவர் பாடாத மற்ற கடவுளரா? அவர் வளர்ச்சி நிலையில் மாறுற போது அவர் மாறுறாரே தவிர அவர் எடுத்த உடனே உருவமில்லாத கடவுளை பற்றி அவர் பாடவே இல்லை. அது மாதிரி படிநிலை இல்லை இல்லை உங்களுக்காக இப்போ நீங்கள் ஒரு சின்ன ட்ரௌசர் இருக்குது, இது நீ ஒன்று சின்ன பிள்ளையில் போட்டுறதுங்கிறாங்க.
அதற்கான தேவை
ஏன் உயரத்துக்கு இது நான் போடுவேன்? நான் இந்த உயரத்துக்கு அது இல்லை, அந்த உயரத்தில் நீ இருந்திருப்பேல்ல, அதுக்கான ட்ரௌசர் அது.
அந்த வளர்ச்சி நிலைன்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அதுக்கு அது அது நம்ம மேலே வர்ற போது நான் ரெண்டாம் கிளாஸ்லேயும் திருக்குறள் பார்த்தேன், எட்டாம் கிளாஸில், ப்ளஸ் டூவில், பிஏல, பிஹெச்டியில், இன்னைக்கு இன்னைக்கு திருக்குறளை பார்க்குறப்ப தான் எனக்கு முழுமையாக விளங்குது. ஏன்னா அதனுடைய அறிவுக்கு நான் வளர்ந்துருக்கேன், அதுதான் உண்மை. அந்த அந்த அறிவு எனக்கு வர்ற வரைக்கும் அது என்னன்னு எனக்கு தெரியாது. அது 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 மாதிரி நம்ம வந்து என்ன செய்கிறோம், அவரவருடைய அந்த தன்மைக்கு ஏற்ப கடவுளர்கள் வச்சிருக்கிறோம். அதான் உண்மை. எல்லாரும் ஒரு இதை நம்ம இது பண்ணணுங்கிறது வற்புறுத்தவும் கூடாது, அதான் உண்மை.
ஐயா, இப்போ நீங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, எங்கே போனாலும் உங்களை பேச சொல்லி தான் கேட்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப மௌனம்ங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு மனிதன் வந்து மன அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது எப்படின்னா, மௌனம்ங்கிறது உண்மையிலேயே உயர்ந்த நிலை தான். மௌனம் கலகநாஸ்தி அப்படிமா, சண்டை வராமல் இருக்கணும்னா பேசாமல் இருன்னு அர்த்தம். அதாவது சாந்தமும் லேகா சௌக்கியமும் லேது அப்படிமா, எந்த இடத்துல அமைதி இல்லையோ அந்த இடத்துல இது இருக்காது அப்படின்னு சொல்லி. அப்போ நம்முடைய உடம்புக்கு பட்னியாக கிடந்தால் சில நேரங்களில் அது நல்ல மருந்தான். அதே மாதிரி பேசாமல் இருக்கிறதுங்கிறதும் வாழ்க்கையில் நல்ல விஷயந்தானா. மௌனம் கலகநாஸ்தி. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை இருக்குது, டக்குன்னு வர மாட்டேங்குது அது. அது என்ன அப்படின்னா, இந்த உண்ணாமல் இருக்கின்ற அந்த நிலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி. இந்த சில சில சமயத்தெல்லாம் ரெண்டு நாளைக்கு பட்னி போடியா சரியாக போகும் அப்படிமா. அது மாதிரி ரெண்டு நாளைக்கு பேசாமல் இருந்தால் கூட நல்லது. சில இடத்துல இப்போ கருத்து தெரிவிக்க மறுக்கிறாருங்கிறாங்கல்ல, அது கூட என்ன பேச பேச முடியாமல் நிற்கிறார், அவ்வளோதான். ஸ்தம்பிச்சு போகிறதும் நல்ல விஷயந்தான். மௌனம் நியாயப்படி பார்த்தா உடலுக்கு நல்லதுங்கிறத காட்டிலும் உள்நோக்கி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் அதிகம் பேச மாட்டாங்க. இப்போ நான்லாம் அதிகம் பேசுகிறேன்னா அதை நோக்கிய சிந்தனை அதிகம் இல்லாதது இல்லை, என்னுடைய நிலை வந்து இதுதான், அதனால் இப்படித்தான் இருக்க முடியும். ம முயல் மாதிரியே சிங்கம் இருக்கக்கூடாது, யானை மாதிரியே மான் இருக்கக்கூடாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி, அவ்வளோதான்.
ஏன் நீங்கள் உங்களோட நிறைய பேச்சுக்களில் வந்து தனி குடும்பம், கூட்டு குடும்பம் இதை பற்றியெல்லாம் பேசியிருக்கீங்க. இன்றைய காலகட்டத்தில் எந்த முறை வந்து சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த காலத்துலன்னா கூட்டு குடும்ப காலம் தேவை இருந்தது. இன்றைக்கி என்ன அப்படின்னா, அவரவருடைய நிலை பார்க்குற போது விருப்பம் இருந்தாலும் அது செய்ய முடியாது. இதை நம்ம தவிர்க்கவே முடியாது.
ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த இப்போ என்ன வேணும், அந்த அப்பா அம்மாவை காப்பாற்றணுங்கிற விஷயத்த சொல்கிறோம். அப்பா அம்மாவே என்ன சொல்கிறாங்க, எப்பா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னா நீ போ, எங்களுக்கு தேவையான விஷயத்தை பார்த்துக்கோ. நான் நிறைய முதியோர் இல்லங்களில் போய் பேசியிருக்கிறேன். முதியோர் இல்லங்கள்னால் அனாதை விடுதிகள் இல்லை, இந்த ஆமாம், அங்கே வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்து சக அதாவது அவங்க வாழ்நாள்லேயே பார்க்காத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அவங்க, அதாவது சாப்பாடு வந்து நிற்கிது, மாத்திரை வந்து நிற்கிது, டாக்டர் வந்து செக் பண்ணுறாரு, வாசலில் காவல் நிற்கிறாங்க, வாக்கிங் போகிற இடம், இப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து ஒரு வகையான நிம்மதியான வாழ்க்கை நம்ம இதுகளில் உண்டு.
விருப்பப்பட்டு.
அதாவது பிரம்மச்சரியம்மா ஒரு காலம், அப்புறம் கிரகஸ்தன் அப்படிமா ரெண்டாவது காலம், அப்புறம் வானப்பிரஸ்தம் அப்படிமா. இந்த வானப்பிரஸ்தம்னா என்னென்னா, பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி ச முடிச்சிட்டோமா, அந்த கணவனும் மனைவியும் காடு நோக்கி போயிடணும். போய் காய்கனி கிழங்குகளை சாப்பிட்டுட்டு அவங்க தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறணும். அதுக்கு பிறகு கணவன் சந்நியாசம் போகலாம், மனைவியும் தனியாக போகலாம், இறந்தும் போகலாம். இது வச்சுருக்காங்க நம்ம முதலையே. அதுபோல் இப்போ என்ன அப்படின்னா, கூட்டு குடும்ப வாழ்க்கைங்கிற இதுகளும் மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி சந்தோஷமான விஷயங்களும் நியாயமாக நல்லா தான் இருந்தது. இன்றைக்கான சூழல் அப்படி இல்லை. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்த வரைக்கும் எல்லாம் சரியாக இருந்தது, இந்தியாவுக்குள்ளேயே இருந்த வரைக்கும் சரியாக இருந்தது. அப்புறம் அதை தாண்டி போன பிறகு நாங்கள் அங்கே இருந்தாலும் நாங்கள் செல்லில் பேசிக்கிறோம்னு, அதனால என்ன லாபம்? ஒன்றும் இல்லையே. அப்போ அது இது இது காலம் தருகிற மாற்றத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். இதை பெற்றோர்களும் புரிஞ்சுக்கிறணும், பிள்ளைகளும் புரிஞ்சுக்கிறணும். இன்னொன்று, நாளைக்கு இதை காட்டிலும் கஷ்டம். அந்த அந்த அவங்க பெற்ற பிள்ளைகள் வந்து அவங்க எப்படி இருக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்களுடைய இது வந்து மாறுதலாக இருக்கலாம், இல்லாட்டி அரசாங்கம் கூட எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். சுஜாதா சில கதைகள் எழுதுவார்ல, அந்த நிர்வாண நகரம்னு ஒன்று எழுதினார் முதல்ல. அது மாதிரி எல்லாமே எந்திரமயமான பிறகு என்ன ஆகும், ஒருத்தருக்குமே பேர் இருக்காது, நம்பர் மட்டுமே இருக்கும். ஆத்மான்னு எழுதுவார் இல்லையா, நம்பர் மட்டும் இருக்கும். ஆமாம், அது மாதிரி இந்த மாற்றங்களெல்லாம் என்ன ரெண்டாயிரம் வருஷமாக மெதுவாக நடந்துச்சு, இப்போ மின்னல் வேகத்தில் நடக்குது. சிலப்பதிகாரத்திலே கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் தனி குடித்தனம் தான் வச்சாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்திருந்தா இவன் ஒருவேளை மாதவி வீட்டுக்கு போயிருக்க மாட்டான். அப்பாவே தனி குடித்தனம் தான் இருந்திருக்கு. அதனால் சங்க இலக்கியத்தில் தலைவன் தலைவி தனியாக தான் இருந்தாங்களே தவிர அப்பா அம்மா வீட்டில் இருந்ததாக நமக்கு தெரியவே தெரியாது. நல்லா சொன்னால் அப்பாங்கிற ஒருத்ததே நமக்கு பெரும்பாலும் சங்க இலக்கியத்தில் அதிகமாக பேசப்பட மாட்டார். நற்றாய், செவிலித்தாய், தோழி, பாங்கன், கிளத்தி, பரத்தை, இவங்க இந்த மாதிரி கேரக்டர் தான் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது தான் அப்பா வருவார்.
இப்ப இப் நீங்க சொன்னீங்க நடைமுறைக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாயிருச்சு அப்படின்னு. இப்ப இந்த மாதிரியான நேரத்துல உறவுகளை வந்து எப்படிங்க நம்ம அஹ், வச்சுக்கிறது? ஏன்னா அஹ், தாயும் தந்தையும் சொல்லித்தராத தாய் மாமன் சொல்லுவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்பாவோட சித்தப்பா ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. சித்தி காட்டுற அன்புக்கும் அத்தை காட்டுற அன்புக்கும் வித்தியாசமா இருக்கும். ஸோ இந்த உறவுகளை எப்படிங்க வச்சுக்கிறது?
இல்லை, இதெல்லாம் இழந்துட்டோம். இதெல்லாம் நீங்கள் இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முதல்ல இந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாத நல்ல விஷயத்துக்கு போயிடுச்சு. எப்படின்னா, இன்னைக்கு என்னைக்கு ஒரு பிள்ளைன்னு ஒரு வீட்டுக்கு வந்தாங்களோ அந்த ஒரு பிள்ளைக்கு அத்தை இருக்க, அந்த ஒரு பிள்ளையினுடைய மகனுக்கு அப் அத்தை இருக்குமா? இருக்காது. சித்தப்பா இருப்பாரா? இருக்க மாட்டாங்க. இப்போ உறவு பேர்களும் இல்லை, உறவு ஆட்களும் இல்லை. அப்புறம் என்னத்தை நம்ம செய்ய போகிறோம்? நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு இருவர், நம்ம நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவருங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்படி வந்தபோது உறவுகள் இல்லை தான், உறவுகள் இல்லை.
ம்.
இன்னொன்றுங்க, நான் மேல்நாடுகள்லாம் போயிட்டு வர்றேன். ஜப்பானில் சொல்கிறாங்க, அந்த அரசாங்கம் கதறுது, வீடு தர்றேன் கல்யாணம் பண்ணிக்கோ, கார் தர்றேன் கல்யாணம் பண்ணிக்கோ, வேலை தர்றேன் கல்யாணம், யார் ஆணையும் பெண்ணையும் முடியாது, என்ன செய்வ?
ஆமாங்க. ம். ம்.
அவங்க எதுக்கு போய் நான் கல்யாணம் பண்ண சொல்கிறாரு? நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிறவன என்ன பண்ணுவீங்க? இது இந்த மென்டாலிட்டிக்கு காரணம் என்னென்னா, எல்லாத்துக்கும் எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறதுனால.
ம்.
இந்த சோறு வடித்து அம்மா போடுறதுக்கு வரைக்கும் நம்ம பசியில் உட்கார்ந்துருந்தோம்னா தெரியும். இப்போ எதாக இருந்தாலும் சரி, நெட்டில் இது பண்ணி டக்குன்னு இதில் வந்துடுது.
ஆர்டர் பண்ணா வந்துருது.
இதுக்கு போயிட்டு என்ன பாசம் இருக்கு, இது பண்ணிருக்கு, அவனை போய் நம்ம அண்ணா சகோதரா சித்தப்பா நான் கூப்பிட போகிறோம், இல்லை வச்சுட்டு போ அப்படின்னு. கொட்டுற மழையில் டென் இயர்ஸ்க்கு முதல்ல நான் அமெரிக்காவில் நல்லா பயங்கர மழை பெஞ்சிட்ருக்கு. காலையில் ஆரம்பித்த மழை விடவே இல்லை, சாயங்காலம் வரைக்கும் எங்கே போகுதுன்னு தெரில. நான் அவர்கிட்ட பேசாமல் இங்கே என்ன நல்ல சாப்பாடு கிடைக்கும், அவர் சொன்னார் சிக்கன் பீ பீஸா ரொம்ப நல்லாயிருக்கும். பீஸாலாம் அப்போ தான் இப்போ வெளிநாட்டிலேருந்து வருது, அது இத்தாலிய ஃபுட் தானே, அது அது சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஓ!
கொண்டு வாங்கிட்டு வா, இந்த மழையில் எப்படிங்க கார் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு. எதுக்கு நம்ம கார் எடுத்துகிட்டு போகணும், எதுக்கு நான் ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். ஆர்டர் பண்ணால் எப்படி அவன் வர்றவன் எப்படி நனையாமல் பண்ணான்னு. இந்த சூது கவ்வும் படம் பார்த்தீங்கல்ல, ட்ரோனில் பணத்தை தூக்கிட்டு போவாங்கல்ல கடைசியில், அது மாதிரி ஒன்று வந்து இறங்குச்சுங்க வீட்டு வாசலில் வந்து இறங்கி அதை இது பண்ணிவிட்டு அன்லாக் ஆகி அது போயிடுச்சு.
ஆமா. ம். ம். ஓ!
பணம் கட்டியாச்சு. இவர் குடையை பிடிச்சிட்டு போய் எடுத்து வந்தால் சூடான இது இருக்குது, பீஸா வந்துருச்சு.
பீஸா.
இப்போ இந்த யுகத்தில் நீங்கள் அம்மா சோறு ஆக்கி போடுவா, அண்ணன் இது பண்ணி தேங்காய் துருவி கொடுப்பாங்க, அத்தை வந்து பணியாரம் ஊற்றி கொடுப்பா. ம் இது எல்லாமே இப்படி இருக்குது. நம்ம கேட்போம், இப்படி போயிட்டா அப்புறம் என்ன தான் செய்யறதுன்னு. என்ன என்ன செய்யறதுங்கிறது இனிமேல் நம்ம நம்ம முடிவு பண்ணவே முடியாது. அதெல்லாம் வேறு. இது விரக்தி இல்லைன்னு சொல்கிறது இல்லை, இது நம்ம கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆனால் ஒரு விஷயம் தெரியுது. நான் அந்த இப்போ சில இதுகளுக்கெல்லாம் போயிருக்கேன்னு சொன்னேன்ல, அங்கெல்லாம் பேச போவேன். அங்கே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க பூரா பார்த்திங்கன்னா ஹை கிளாஸ் சொசை சொசைட்டி ஆட்கள். பேச்சுக்கு பேச்சு, பையன் அமெரிக்காவில் இருக்காரு, இவங்க கனடாவில் இருக்காங்க, அவங்க அங்கே இருக்காங்க, நாங்கள் இப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை போயிடுவோம். எல்லாம் சொல்கிறாங்க. அவங்ககிட்ட இல்லைங்கிற விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் அதிகமாக சொல்கிறாங்க. அதான் காரணம். அப்புறம் அதே மாதிரி அவன் அப்படி நினைப்பானான்னு நம்மளாம் நினைக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு நினைக்க நேரம் இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதனால் கூட்டு குடும்பங்கள் இருந்தால் நல்லது. கடவுளை கூட நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணுங்கிற மாதிரி சோமாஸ்கந்தமூர்த்தி, சிவபெருமான், உமை, முருகப்பெருமான் அப்படின்னு இருக்கணும்னு நினைக்கிறோம். கண்ணுதற் பெருங்கடவுள் கழகமோடு அமர்ந்து பன்னுற தெளிந்து ஆய்ந்த பசுந்தமிழ்னு திருவிளையாடல் புராணம் சொல்லுது. எல்லாரும் ஒன்றா இருக்கிற மாதிரியான கடவுளர்களை வணங்குவோங்கிறோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்ங்கிறோம். கடவுளோட இருக்கணும் விருப்பம்.